Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாட்டிக்கு எண்பதாவது கல்யாணத்துக்கு வந்து தடபுடலாக ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு. முத்து மீனாவும் அவங்களுக்கு எப்படியாவது நகை வாங்கி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு அங்கங்கே அலையிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து கார் ஸ்டாண்டில் ரொம்பவே சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு முத்து. அப்போ அவர் ஃப்ரெண்டு செல்வம் கேட்குறாரு, என்னடா ரொம்ப சோகமாக இருக்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை நண்பா, எங்கள் பாட்டிக்கு எண்பது நாள் பிற எண்பதாவது பிறந்த நாள் வருது. எனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக இருந்து என்னை வளர்த்தது அவங்க தான் உனக்கு தெரியும். அவங்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடலான்னு சொல்லிட்டு அங்கங்கே கடத்துக்கு அலைஞ்சேன், ஒன்றும் கிடைக்கல. அது போக மீனா நகையை வச்சாவது எப்படியாவது பண்ணிடலான்னு பார்த்தா அவன் மனோஜ் அதை வச்சு சொதப்பிட்டான். இப்போ என்ன செய்யனே தெரியல, ஒன்றும் புரியலை. நாளைக்கு வந்துட்டு எங்கள் பாட்டிக்கு வந்து எண்பதாவது பிறந்த நாள் என்ன செய்யணும் முடியும்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. முத்து வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்காக ஃபோன் அடிக்காங்க. ஃபோன் அடித்து இந்த மாதிரி முத்துக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, நம்ம எல்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி, நம்மளுக்கு வந்து இன்ப பரிசாக அவன் வந்து நம்ம காரெல்லாம் மீட்டு கொடுத்தான், அவனுக்கு நம்ம ஏதாவது இன்ப பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு எல்லாருமே வராங்க. அவங்கவுங்ககிட்ட உள்ள உள்ள காசு போட்டு எல்லோரும் இது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சேர்ந்துருது. சேர்ந்த உடனே செல்வம் எல்லோரும் போய் ஒரு நகை கடையில் போய் நகை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வராங்க கார் ஸ்டாண்டுக்கு. அப்போ செல் முத்து கேட்குறாரு, இவ்வளோ நேரம் எங்கடா போனீங்க, ஒருத்தனையும் காங்கல, கார் மட்டும் இருந்துச்சு ஆளை காங்கலையே அப்படி இப்படிங்கிறாங்க. ஒரு வேலையாக தான் போனோம் முத்து, இதை பிடி அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் கொடுக்குறாரு. என்னடா இது அப்படிங்கிறாங்க. உங்கள் பாட்டிக்கு இதில் தங்க நகை இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட செல்வம் செல் செல்வம் சொல்றதை கேட்டு முத்து ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. என்ன செல்வம் இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீ தானே சொன்ன ரெட்டை வடம் சங்கிலி எங்கள் பாட்டி போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்கு தான் அலைஞ்சிட்டு கிடக்கேன், ஒன்றும் நடக்கலைன்னு சொன்னல, அதை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி ரெடி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. நான் தனியாகவா ரெடி பண்ணேன், எல்லோரும் சேர்ந்து தான் ரெடி பண்ணோம். என்ன எங்கள் காரை மீட்கிறதுக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை நீ மிகப்பெரிய உதவியை செஞ்ச, ஆனால் எங்களால் முடிஞ்ச சின்ன உதவியை நாங்கள் செய்யணும்ல, அதான் நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி அந்த நகையை ரெடி பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. டேய், இது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமாடா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீ நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே எங்களுக்கு காருக்கு இதே கொடுத்த, எவ்வளவோ பண்ணியிருக்க வச்சுருக்க, அதெல்லாம் நீ கணக்கு வச்சதே கிடையாது, நாங்கள் மட்டும் உங்களுக்கு கணக்கு வைக்கணுமா, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது அப்படி இப்படிங்கிறாங்க. டேய் செல்வம், நீ கூட காருக்கு டியூ கட்டணும் அது இதுன்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம், முதல்ல பார்ட்டி ஃபங்க்ஷன் நாளைக்கு, அந்த ஃபங்க்ஷன் முடி, என்ன நான் கஷ்டப்பட்டால் நீ என்ன விட்டுற போறியா, அப்படிலாம் கிடையாதுல்ல, எனக்காக ஏதாவது செய்ய தானே செய்வேன், அதை மாதிரி தான் நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நேராக முத்து மீனா ஃபோன் அடிக்காங்க. மீனா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. நாளைக்கு பாட்டிக்கு இப்போ பிறந்தநாள், நானும் அங்கங்கே அலைஞ்சு பார்த்தாங்க ஒன்றும் முடியலை, அங்கங்கன்னு பரட்டி என்கிட்ட ஒரு ஐயாயிரம் தாங்க இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த பணத்தை அப்படியே கொடுத்துரு, நான் நகை ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. எங்கே என்னங்க என்னங்க சொல்கிறீங்க, நகை ரெடி பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நம்ம ரெட்டை வடம் சங்கிலி பார்த்தோம்ல, அதை ரெடி பண்ணிட்டேன், அதே வாங்கியாச்சு அப்படிங்கிறாங்க. எங்க அவ்வளோ பணத்துக்கு என்னங்க செஞ்சீங்க, யார்ட்டையும் கடன் வாங்கினீங்களா, தந்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. கடன் வாங்கலை அப்படி. கடன் வாங்காமல் எப்படிங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி செல்வத்தை வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இரு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு கார் ஸ்டாண்டில் உள்ள எல்லாருமே அவங்கவுங்க பணத்தை போட்டு இது பண்ணி தந்துட்டாங்க. நான் அவங்களுக்கு வந்து ஒரு உதவி செஞ்சோம்ல, அவங்களுக்கு இந்த உதவி செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் உண்மையிலே காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் மானத்தில் காலத்தில் மாளப்பெரியது தான். உண்மையிலே ஒரு காலத்தில் ஒரு உதவி சின்ன உதவி இருந்தால் நம்மளுக்கு பெரிய விஷயம் தான். இந்த நேரத்தில் யாருங்க ரெண்டு லட்ச ரூபா தாரா, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனு, இப்படி இருக்கும்போது வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க நம்மளுக்கு அப்படி இப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. உடனே எப்பா அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா அம்மா வந்து சொன்னாங்க, பாட்டி பிறந்த நாளுக்கு நான்லாம் வந்து ரெட்டை வடம் சங்கிலி போட முடியாது, வைக்க முடியாது, ஆ அதெல்லாம் நீங்கள் கனவுல வேணால் நினச்சி பார்க்கலாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களப்பா. அதெல்லாம் வந்து கனவை வந்து நினைவாக்கியாச்சுப்பா, செயின் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்த விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. அண்ணாமலைக்கு பயங்கர சந்தோஷம், எப்படிப்பா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் சில உதவிகளை சிலவங்களுக்கு பண்ணியிருந்தேன், அவங்க எனக்கு உதவி பண்ணதுப்பா அப்படிங்கிறாங்க. ஏன் ஊர் ஊராக கடன் வாங்கினியா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் யார்ட்டையும் கடன் வாங்குற பழக்கம் இல்லை, கடன் வாங்கி தானடா வண்டி வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா தொழிலுக்கு வாங்கியிருக்கேன், மற்றபடி உங்கள் பையன் மாதிரி கடன் வாங்கிட்டு ஊருக்கு பூரா சுற்றலை அப்படிங்கிறாங்க. அவன் எங்கே சுற்றினான் வச்சான் அப்படிங்கிறாங்க. பார்க்கில் வேலை பார்க்குற பார்க்கில் கிடக்கிற அந்த மொட்டைகிட்ட பணம் வாங்கி பணமே கொடுக்கலையா, என்னையும் கண்டு சொன்னார். நானும் சரி சொன்னால் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். மனோஜ் மாதிரி பார்க்கில் உட்காந்து ஷோவாடுறதுக்கு வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணலை. ஏன்னா பாட்டியோடைய எண்பதாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடணும்னு நினச்சேன். அதனால் நான் பல பேர்கிட்ட வந்து கடன் கேட்டு போனேன், அது கிடைக்கல. கடைசியாக அந்த நகையை வச்சு பண்ணலான்னு பார்த்தா அதையும் நீங்கள் சொதப்பி வச்சுருந்தீங்க. இப்போ கடவுள் புண்ணியத்தில் ஒன்று நடந்திருக்கு அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே முத்தை பார்த்து அண்ணாமலை சொல்கிறாங்க, உண்மையிலே முத்து நீ சாதிக்க பிறந்தவன் தான், நீனும் மீனாவும் பாரு, எதை செய்யணும்னாலும் முழு முயற்சியாக செய்கிறீங்க, அம்மா பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடணும்னு நினச்சி இப்படி பண்ணுறீங்க, அதுபோக வந்து மொட்டை மாடியில் வீடு கட்டிடுவீங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். உங்கள் அம்மா வேணால் இகழ்ச்சியாக பேசலாம், என்றைக்குமே என் பிள்ளையும் என் மருமகனையும் நான் நம்புகிறேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜெயிப்பீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்பா அப்படி இப்படிங்கிறாங்க. இவங்க நகையை வாங்குறதை பார்த்த உடனே மனோஜ் என்னடா நகை எடுத்த அப்படிங்கிறாங்க. ஒரு நானாக அப்புறம் நான் எடுக்காமல் யார் எடுப்பா அப்படின்னுட்டு இருக்காங்க. ரோஹிணி ரூமுக்குள்ளே கூப்பிட்றாங்க. மனோஜ் பார்த்தீங்களா அவங்களே நகை எடுத்தாங்க, நம்ம ஏதாவது செய்யணும்ல அப்படிங்கிறாங்க. ரோஹிணி அவன் லூசு மாதிரி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு நகையை போடுதான், நம்ம எதுக்கு போடணும் வைக்கணும், நம்மகிட்ட இருந்து இப்போ பணமும் இல்லை, அது போக தேவையும் இல்லை, நம்ம போட வேண்டியது அவசியம் இல்லை, நம்ம ஆளை போல நிற்போம் அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் இந்த வீட்டில் வந்து முத்து வந்து ஏதாவது செஞ்சால் நம்ம செஞ்சே ஆகணும், அப்படி செய்யலை அப்படின்னா நம்ம வீட்டில் சுத்தமாக மரியாதையே இருக்காது அப்படிங்கிறாங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம எங்கே போகிறது வைக்கிறது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, எப்படியாவது கடன் வாங்கினாலும் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு பிறந்தநாள் வச்சுட்டு நம்ம யார்கிட்ட கடன் வாங்க முடியும் அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் நீங்கள் யார்கிட்டயாவது ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அங்கங்கே ஃபோன் அடிக்கிறாங்க, ஒன்றும் நடக்கலை. ரோஹிணி ஒரு பக்கமும் கிடைக்கலையே அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீங்கள் முழு மனசோட செய்யணும் அப்படின்னா தான் கிடைக்கும், இந்த முத்து மீனா அந்த வீட்டில் பெரிய ஆள் மாதிரி இருக்கும்போது நடக்காது அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி ரவியும் வராங்க. அந்த செங்கிலியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி ரவியும் தனியாக குசு குசுன்னு பேசுகிறாங்க. உடனே என்னடா ரவி என்ன சொல்கிறா ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எங்கள் பங்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், வயசான நான் வயசான ஆள் தானே, என்ன மொதல் பிறந்த நாளாக கொண்டாடுதாங்க அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. ஏய் எங்கள் அம்மா வந்து எனக்கு மொதல் பிறந்த பிறந்த நாள் கொண்டாடுறது மாதிரி தான், உனக்கு செ நீ செய்ய முடியலன்னா சதனா செய்கிறவங்க ஏன் செய்ய வேணாம்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. உடனே நீங்கள் சொல்லுங்கள் சார் தான் அங்கிள், நாங்கள் வந்து பாட்டிக்கு வந்து ஒரு மயிறு மோதிரம் போடலான்னு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே அதெல்லாம் வேண்டாம் சுருதி அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லைம்மா நாங்கள் ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. உன் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது ரவி அப்படிங்கிறாங்க. என் அக்கௌண்ட்டில் இருபதாயிரரூவா இருக்குது அப்படிங்கிறாங்க. ரவி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த இருபதாயிரரூவா அப்படி இருக்கட்டும், என் அக்கௌண்ட்டில் ஒரு மூணு லட்ச ரூபா இருக்குது, அது நம்ம ஒரு வயிறு நாங்கள் ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. சுருதி மூணு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ரெடி பண்ண வேண்டாம் அப்படி இப்படிங்கிறாங்க. அத்தை முத்து மீனாவுமே கஷ்டப்பட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நகையை ரெடி பண்ணிட்டாங்க, நாங்களும் ரெடி பண்ணோம்ல, நானும் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் எடுக்கேன், அது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா அவ்வளோ அளவில் பெரிய அளவில் போக வேண்டாம், சிம்பிளாக பண்ணாலே அம்மா சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் செய்யலைனாலுமே அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க, பேரம்பேத்தியோட ஒன்றா இருக்கிறது மட்டும்தான் அவங்க சந்தோஷமாக நினைப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது அப்படி இப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியுது அங்கிள், நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிளம்புறாங்க. போய் அதே மாதிரி ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மதிப்புக்கு ஒரு வைரம் மோதிரம் எடுத்து வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து அண்ணாமலை காக்குறாங்க, விஜயாவை பார்க்குறாங்க. விஜயாவுக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. ஏம்மா அந்த மூணு லட்ச ரூபா நகையை அந்த வயசான எங்கள் அத்தைக்கு கொடுக்கணுமா நீங்கள் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு வயசான ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி நீ பேசிடாத, பேசின அப்படின்னா அவன் வடக்க இருக்க தலை தெக்க பார்த்து போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க நீ அவங்க தான் வந்துட்டு ஒரு மாதிரி என்ன பேசுகிறாங்கன்னா நீங்களும் அவங்க வரதுக்கு முன்னாடி பேசுகிறீங்களே, ஆ இவ்வளவு பணம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம பாராட்டணுமாகும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் ரோகிணிக்கும் தெரியுது. ரோகிணிக்கு பயங்கர கடுப்பாயிடுது. முத்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கிட்டான், ஸ்ருதி வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கிட்டான், அந்த வீட்டில் நம்மளுக்கு மரியாதையே இருக்காத, ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொன்னால் என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வித்யாவுக்கு ஃபோன் அடிக்காங்க, வித்யா ஏதாவது உதவி பண்ணுடி, நீ தாண்டி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நான் என்னடி பண்ண முடியும், அவன் வீட்டில் நடிக்கிறதுக்கு ஆள் அனுப்ப சொன்னால் ஆள் அனுப்பியாச்சு, அவனுக்குமே அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்படி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் செய்ய வேண்டாம், இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக எனக்கு நாலு லட்ச ரூபா வேணும். நாலு லட்ச ரூபா வேணுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஸ்ருதி வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு வைர நகை வாங்கியிருக்காங்க பாட்டிக்கு பிறந்த நாளுக்கு, முத்தே வந்து ரெண்டு கோட்டான் சங்கிலி வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். இப்படி இருக்கும்போது நான் ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் எனக்கு எப்படி மரியாதை இருக்கும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே நீ சொல்கிறதும் சரிதான் அப்படி இப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீ சொன்னாலும் சரி தான், நான் என்ன பணம் இல்லை அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மனோஜ் வந்து ஷோரூம்காரங்களுக்கு ஷோரூம் அதாவது கம்பெனியில் பொருள் வாங்கி ஷோரூமில் வைக்கிறாருல, அவங்களுக்கு வந்துட்டு பணம் கொடுக்கணும், அந்த பணத்தை வச்சுருக்குறாங்க. இந்த சூழ்நிலையில் மனோஜ்கிட்ட கேட்குறாங்க, மனோஜ் இது எப்படியாவது நம்ம வந்து இந்த நாலு லட்ச ரூபாயை நம்ம பாட்டிக்கு நகை போட்டால் தான் நம்மளுக்கு மரியாதை இருக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. ரோஹிணி என்ன சொல்கிற, நம்ம அப்படிலாம் செய்யவே முடியாது, நான் கம்பெனிக்காரங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்கணும்ல, கொடுக்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கோம், தெரியாமையா இருக்குது, இந்த கடை எந்த நிலமையில நம்ம கையில் வந்துச்சுன்னு நமக்கு தெரியாதா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை மனோஜ், எப்படியாவது நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. மனோஜ் அதை செஞ்சிருவோம், நான் பார்த்துக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேணா உனக்கு பணம் ரெடி பண்ணி தரேன் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நீ என்ன சொன்னாலும் சரி தான், நான் வந்து பணத்தை தரமாட்டேன், எனக்கு வந்து இந்த கடை இருந்தால் தான் எனக்கு மரியாதை, இந்த வீட்டில் எனக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், நீ வேணால் பாட்டிக்கு முயற்சி செஞ்சால் தான் பெருசுன்னு நினைக்க, எனக்கெல்லாம் அப்படி கிடையாது, பாட்டிக்கு ஒன்றுமே செய்யாமல் சும்மா நின்றுட்டு ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டேன்னு போயிடுவேன், அதெல்லாம் தேவையில்லை அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி நினைக்கிறாங்க, இவனை நம்பினா மனோஜ் நம்பினா பணம் நம்மளுக்கு கிடைக்காது தெரிஞ்சு போச்சு, வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. போகிறாங்க நேராக சிட்டி ஆஃபீஸ் போய் சிட்டி ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்காங்க. உடனே சிட்டி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க, ரோஹிணி உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன ரோஹிணி அப்படிங்கிற, அந்த அவன் எதுவும் மறுபடியும் பிரச்சனை எதுவும் பண்ணதானா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்து வசமான நாள் பூசை கொடுத்து போலீஸில் மாட்டி கொடுத்த பிறகு என்கிட்ட டிஸ்டர்பே பண்ணல வைக்கல அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டி நினைக்காரு, அவனை அசால்ட்டாக போலீஸே அவனே தூக்கிட்டு போயிட்டான், நம்மளுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் வந்து நம்ம செஞ்ச மாதிரி நினைக்கலாம், சரி இவ்வளோ வச்சு ஏதாவது காசு சாதிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக நாலு லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிறாங்க. எதுக்குமா அர்ஜென்ட்டாக நாலு லட்ச ரூபா கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு சுத்தமாக என்கிட்ட பணம் இல்லைப்பா இப்போ அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாரு. இல்லை அந்த முத்து மீனா முன்னாடி நான் தோற்றுடக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அந்த முத்துவோட பாட்டிக்கு வந்து எண்பதாவது பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, அதுக்கு வந்து அந்த வீட்டில் முத்து வந்து கடன் வாங்கியே என்ன செஞ்ச ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெட்டோட சங்கிலி ரெடி பண்ணிட்டான். அது போக அந்த வீட்டில் இருக்க இன்னொரு புள்ள வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு வைர நகை ரெடி பண்ணிவிட்டு நானும் ஒன்றுமெல்லாம் போனால் எனக்கு மரியாதையாக இருக்காது, அந்த முத்து மீனா எனக்கு தோத்த மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட இப்போ சிட்டிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அந்த முத்து மீனா முன்னாடி யாருமே தோக்கக்கூடாது, அது குறிப்பாக நீ தோக்கக்கூடாது, நீ தோற்றா நான் தோற்ற மாதிரி ஒன்றுமே பிரச்சனை இல்லை, என் கழுத்தில் போட்டிருக்க செயினை விற்று நான் உனக்கு நாலு லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூட்டி போகிறாங்க ஒரு இடத்துக்கு. அந்த இடத்துல போய் நகையை விற்காரு. விற்றுட்டு கையில் வச்சுக்கோமா, இந்த பணத்தை நீ தரவே வேண்டாம், நீ இதை மொய் செய்ய அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா, நீ வந்து வட்டி தர வேண்டாம், அசலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடு, ஆனால் அந்த முத்து முன்னாடி நீ தோற்றுறக்கூடாது, அதான் தரேன், கூட பணம் வேணாலும் கேளு, யார்ட்டையா கடன் வாங்கினாலும் நான் தரேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் மனோஜ் நான் பணம் ரெடி பண்ணிட்டேன், வாங்க வெளில போய்ட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் வெளில கிளம்புறாங்க. என்ன என்ன ரோகிணி கூப்பிட்டோன்னு வந்துட்டு என்னன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. நகை கடையை பார்த்து உள்ள போகிறாங்க. என்ன ரோகிணி சொல்கிற, நகை கடைக்கு போகணுங்க போகிற, வீட்டில் உள்ள பணத்தை எட்டு வந்துட்டியா அப்படிங்கிறாங்க. வீட்டிலலாம் பணத்தை எடுக்கல, நான் பணம் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி இதெல்லாம் தேவையில்ல, நாலு லட்ச ரூபா வச்சு நம்ம தொழிலுக்கு எதுக்காக ஆகும் அப்படி அப்படிங்கிறாங்க. மனோஜ் உங்களுக்கு இது எப்படி நடந்துக்கணும் எது நடந்துக்கணும் உங்களுக்கு சுத்தமாகவே தெரியல, ம் கண்டிப்பாக இப்படி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு நகையை எடுக்கிறாங்க. நகையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அந்த நகை பிளாட்டினம் நகை நாலு லட்ச ரூபாய்க்கு எடுத்துருக்காங்க. முத்தே வந்து தங்க நகை போடுறான், சுருதி வந்து வைர நகை போடுதான், நம்ம பிளாட்டினம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ரொம்ப தோரணையாக போகிறாங்க. போனோடனே அந்த நகையை காட்டுறாங்க விஜயாட்ட, பாருங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. இது என்னம்மா பிளாஸ்டிக்காம்மா அப்படிங்கிறாங்க. ஆண்டி இது பிளாட்டினம் ஆண்டி அப்படிங்கிறாங்க. பிளாட்டினமா, எனக்கு ஒன்றும் தெரியலையம்மா அப்படி இப்படிங்கிறாங்க. இந்த நகை வந்து விலை கூட, சுருதி வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க, நாங்கள் பாட்டிக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா வாயை பொளக்குறாங்க. ஏம்மா தேவையில்லாமல் பண்ணுறீங்க, அந்த பிள்ளை என்னன்னா மூணு லட்ச ரூபாய் வேஸ்ட் பண்ணுது, நீ என்ன நாலு லட்ச ரூபாய் வேஸ்ட் பண்ணுற, பணம் சும்மையாமல் வருது, வயசான காலத்தில் அவங்களுக்கு பிறந்தநாள் ஒரு கேடாமா, அதுக்கு நம்ம செய்யணுமா வைக்கணுமான்ட்டு கிடக்காங்க. அண்ணாமலை வராங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நாங்கள் வந்து பாட்டிக்கு வந்து நாலு லட்ச ரூபாய்க்கு நகை எடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தா அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்கள் அம்மா வந்து பிறந்த நாள் எண்பதாவது பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, இதை இவ்வளோ சிறும் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி போட்டி போட்டு நீங்கள் வந்து செய்வீங்க, நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த முத்து மீனாவும் தொடங்கி வச்சாங்க, நீங்கள் முடிச்சு வைக்கிங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அங்கிள் இந்த வீட்டில் யார் எதை செய்கிறாங்களோ பெரியவங்களுக்கு வந்து எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு சொல்லி யாரும் தர வேண்டாம் அங்கிள், எங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக வந்து பெரியவங்களை மரியாதை கொடுக்கணும், அதனால தான் வந்து நாங்கள் இதை வாங்கினோம். மனோஜ் தான் நானும் வந்து இது கூட்டு முயற்சியாக தான் செஞ்சோம், மனோஜ் தான் சொன்னார் கண்டிப்பாக வந்து எங்கள் பாட்டிக்கு நகை போட்டே ஆகணும்ன்ட்டு சொன்னார், அதனால தான் வாங்கினோம் அப்படிங்கிறாங்க. யார் மனோஜா சொன்னார் சொன்னால் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முழிக்கிறாங்க. மனோஜை விஜயா பயங்கரமாக முறைக்காங்க. ஒரு பணமும் சம்பாத்தியம் பண்ண துப்பு இல்லை, ஆனால் வந்து பணத்தை வேஸ்ட் பண்ணதுக்கு மட்டும் அவனுக்கு ஐடியா கிடச்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. டேய் மனோஜ் கொஞ்சம் தனியாக வாடா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. உனக்கு கொஞ்சமாவது குரு இருக்காடா, ஆ எவ்வளோ சங்கடத்தில் வந்து உனக்கு அந்த நகையை தந்தேன், அதையும் விற்றுப்புட்டு வச்சுப்புட்டு எவ்வளோ பிரச்சனையை சந்தித்தோம். ஆனால் வந்து நீ வந்து இப்போ வந்து நாலு லட்ச ரூபாயை உன் கடையில் உள்ள வருமானத்தை பணத்தை கொடுத்து இது பண்ணியிருக்க வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா நான் கொடுக்கலாமா, அவள் தான் ரெடி பண்ணியிருக்கா அப்படிங்கிறாங்க. டேய் அவள் ரெடி பண்ணியிருக்கா, நீ அப்பமாவது செய்ய வேண்டாம் வைக்க வேண்டாம்னு சொல்ல வேண்டியது என்னடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா சொன்னேன், இந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு இமேஜ் இருக்குன்னா கண்டிப்பாக செய்யணும் வச்சுக்கணும்னு சொல்லிட்டா, அதனால் எனக்கு வேறு வழி தெரிலம்மா, அதனால தான் அப்படி பண்ணிட்டோம் வச்சுட்டோம் அப்படி இப்படிங்கிறாங்க. டேய் இந்த வயசான காலத்தில் உங்கள் பாட்டிக்கு இந்த நகைலாம் தேவையாடா, அதை போட்டுட்டாடா அந்த விவசாய வேலையை போய் பார்க்க போகிறாங்க, வெறுங்கழுத்தில் அந்த செயினை மட்டும் தான் ஒரு செயின் மட்டும் தான் போட்டிருக்க போகிறாங்க, ஏன்டா பணத்தை வீணாக்குறீங்க, இந்த பணத்தை கூட என்கிட்ட தந்தால் கூட நான் ஏதாவது பிரயோஜனப்படுத்துவேன், இல்லை உன் தொழிலுக்கு போட்டாலும் பிரயோஜனப்படும், இல்லை ரோகிணிக்கு அந்த பார்லரை டெவலப் பண்ணதுக்கு ஏதாவது பண்ணதுனா கூட பண்ணலாம், இப்படி இருக்கும்போது வந்து இது ஏன்டா வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ரோகிணிட்ட சொல்லி புரிய வைக்க முடியல, அவள் பணக்கார பொண்ணுங்கனால அவள் அடம் முடிச்சதை என்னால் தடுக்க முடியல, அவளுக்கு இது ஒரு பணம்லாம் பெரிய பணம் கிடையாதுல்ல அப்படி இப்படின்னு கேட்டிருக்காங்க. டேய் அப்பா ஜெயிலேருந்து வந்துட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அது வந்து அவர்கிட்டருந்து பணத்தை வாங்கினா தானடா உன்னையும் பெரிய ஆளாக முடியும், மற்றபடி உனக்கு என்னடா செய்ய முடியும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. எனக்கும் சங்கடமாக தான்மா இருக்குது, என் பிஸ்னஸ்லேயும் பெரிய அளவில் லாபம் இல்லை, அது இல்லை அப்படிங்கிறாங்க. டேய் கடை பல சங்கடத்துக்கு மத்தியில் உன்ட்ட வந்திருக்கு, இதை வச்சு ஒழுங்காக சம்பாத்தியம் பண்ணி ஜெயிக்க வழியை பாரு, சீனை போட்டுக்கிட்டு கடைசியில் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு கிடக்காத அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, உன்னால் நான் அசிங்கப்பட்டு போயிடக்கூடாது இந்த முத்து மீனா அவங்க மத்தியில், நல்லா ஒழுங்காக பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. சரி சரின்னு மண்டையாட்டாத, ரோகிணிகிட்ட போய் பேசு, இந்த நகையை வந்து நம்மளே வச்சுப்போம், பாட்டி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே சரிம்மா ரோகிணி ஏ கொஞ்சம் ரூமுக்கு வா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இந்த நாலு லட்ச ரூபா நகையை வந்து பாட்டி கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க, ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு சேலையை மட்டும் பாட்டிக்கு வாங்கி கொடுத்துருவோம் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் வச்சு உங்களுக்கு கூறு இல்லையா, அந்த வீட்டில் நம்மளுக்கு மரியாதையே இருக்காது, இந்த முத்து மீனாவே சபையில் போடும்போது நம்ம போடலைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக மீனா குடும்பத்துலேருந்து கூப்பிட்டு விடுவாங்க, அவங்க வருவாங்க, சுருதி வீட்லேயும் வருவாங்க, என் வீட்டில் வர்றதுக்கு ஆள் இல்லைனா கூட நம்ம போட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்கள் மாமா தான் நல்லா பேசுகிறாங்க, உங்கள் மாமா வர சொல்லேன் அப்படிங்கிறாங்க. மாமா வர சொல்லணுமா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் உங்கள் மாமா வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே சரி நான் வர சொல்கிறேன், ஃபோன் அடிக்காங்க இருக்காங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வித்யாவுக்கு ஃபோன் அடிக்காங்க. என்னடி மறுபடியும் ஃபோன் அடிக்க, பணத்துக்கு கேட்டு அடிக்க அடி, பணம் என்கிட்ட எதுவும் இல்லை அப்படி இப்படின்னு. ஏய் பணத்துக்கு அடிக்கடி பணம்லாம் ரெடி பண்ணிட்டேன், சிட்டி தந்துட்டான். என்ன வட்டிக்கு தான் வாங்கியிருக்கியா அப்படிங்கிறாங்க. அவன் வட்டிக்கெலாம் தரல, முத்துக்கு எதிராக நீ வந்து செயல்பட்டால் நான் பணம் சும்மானாலும் தரேன்னு சொல்லிட்டான், ஆனால் நான் பணம் தாரேன்னு சொல்லிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு இப்போ நடிக்கிறதுக்கு மாமா வரணும் அப்படிங்கிறாங்க. யார் நம்ம புரோன்மணியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி நான் உன்னை வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சீனு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பிறந்தநாள் பார்ட்டி கொண்டாடுறேன், அதனால் அவர் வந்து நகையை வந்து பாட்டிக்கு போட சொல்லி கொடுத்த மாதிரி ஏதாவது சீனை போடணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் அவன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புரோன்மணிக்கு ஃபோன் அடிக்காங்க. ஃபோன் அடித்து புரோன்மணி சொல்கிறாரு, இல்லைம்மா சரியான முகூர்த்தம், நான் வர முடியாது, கறிக்கடை ரொம்ப பிஸியாக இருக்கும், நீங்கள் வந்து அந்த குடும்பத்தை ரொம்ப ஏமாற்றிட்டு இருக்கீங்க, எனக்கு மனசாட்சி இருக்குமா, இதுக்கு மேலே சரி வராது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே என்ன உடனே ஃபோன் அடிச்சு சொல்லுதாங்க, வித்யா வரமாட்டேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. என் வீட்டு சார்பில் யாரும் வரலன்னு சொல்லிட்டு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த பாட்டி. அந்த முத்துக்கும் மீனாவுக்கும் இது ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும், நான் நகை நாலு லட்ச ரூபாய்க்கு செஞ்சு எனக்கும் நல்ல பேர் கிடைக்கணும் இல்லாட்டி அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. சரி நான் மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு பேசணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி மறுபடியும் அடிக்காங்க வித்யா. ஃபோன் அடிச்ச உடனே எப்படியாவது வாங்க ப்ளீஸ் அப்படி இப்படிங்கிறாங்க.
சரி உங்கள் நிலைமையும் கஷ்டமாக தான் இருக்குது, சரி மாற்றி விட்டு வரேம்மா, வேறு ஆளை மாற்றி விட்டு வரேன், இந்த ரோகிணி பிள்ளை வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு என்னன்னாலும் செய்வோம், சரி வாரேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க வித்யா, இந்த மாதிரி மணி வாரேன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், காரெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்ல அப்படிங்கிறாங்க. நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன், அந்த காசை நீ பிறகு கொடுக்க பாரு ரோகிணி அப்படிங்கிறாங்க. சரி சரி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. தந்துடுறேன் தந்துடுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வாங்கின பணத்தையும் நீ தர மாட்டேற வைக்க மாட்டேற அப்படிங்கிறாங்க. ஏண்டி என் வாழ்க்கையோட உனக்கு பணம் தான் பெருசாடி அப்படிங்கிறாங்க. உனக்கு வாழ்க்கை பெருசுடி, எனக்கே பணம் தானடி பெருசு அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. சரி ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. பணத்தை கேட்டால் ஃபோனை கட் பண்ண சொல்லிடுவியா, சரி சரி நான் மணியை வர சொல்கிறேன், என் தலைவிதி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த சூழ்நிலை ரோகிணி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எங்கள் மாமா வாரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாங்க. உடனே மனோஜ் நேராக போய் விஜயாட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு ரோகிணியோட மாமா வராங்க. என்னடா திடீர்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் பாட்டி பிறந்த நாளுக்கு வராங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி பிறந்த நாளுக்கு அவர் மலேசியாலேருந்து வராரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நானும் கேட்டேன், இந்தியாவில் ஏதோ பிஸ்னஸ் விஷயமா வந்திருக்காரா மலேசியாலேருந்து, அப்படி இங்கே வராராம் அப்படிங்கிறாங்க. அப்படியாடா ரொம்ப சந்தோஷம், சம்மந்தி வர சம்மந்தி வரும்போது நம்ம பயங்கரமாக வரவேற்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா பயங்கரமாக வரவேற்கணும், ரோகிணியோட அப்பா வேறு வெளில வந்துட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மாமா வச்சு தான் எங்கள் அப்பாட்ட பணத்தை வாங்கணும், ரோகிணியை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லைம்மா, அவள் வந்து அப்பாட்ட பணம் வாங்கணுன்னா அந்த முகமே மாறிடுது, பல முறை அவட்ட கேட்டு பார்த்துட்டு உங்கள் அப்பாட்ட எப்படியாவது பணத்தை நெருக்கடி பண்ணி வாங்கணும்னு சொல்லும்போது நம்ம பெரிய அளவில் இருந்தால் தான் நாங்கள் கேட்க முடியும் வைக்க முடியுங்க, நான் பெரிய அளவில் வரதுக்கும் வரணும் அப்படின்னா கூட கொஞ்சம் முதல் போடணுமா, அதுக்கு வந்து அவங்க அப் அவங்க அப்பாட்ட பணம் வாங்கி தந்தால் தான் மாமாவை தந்தால் தான் முடியும், அதனால் மாமாவை சிறப்பாக வரவேற்றுருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாடா அதை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க விஜயாவும் மனோஜும். சூழ்நிலையில் பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்தோடனே பாட்டி அப்படின்னு சொல்லி முத்து கட்டி பிடிச்சி முத்தாரி விட்றா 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 கீழே விட்றா அப்படிங்கிறாங்க. பாட்டி பிறந்தநாள் நாளைக்கு சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க. கொண்டாடிடணும், இவ்வளோ நேரத்துக்கு வரீங்க அப்படிங்கிறாங்க. சரி விடிஞ்சாதானடா பிறந்தநாள் அப்படிங்கிறாங்க. உடனே காலையிலே விடியுது. மீனா கோலங்கள்லாம் போட்டு பயங்கரமாக சமையலெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தோன்னே மீனா அப்படின்னு இப்போ ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. பேசினோடனே ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என்னடா விடியதுக்குள்ளே இவ்வளோ ஏற்பாடு பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பாட்டி உங்களை சீக்கிரம் தூங்க சொன்னோம், நாங்கள் பூரா நைட்டு பூரா அலங்காரம் பண்ணிட்டோம் வச்சுட்டோம் அப்படின்னு இருக்காங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே வராங்க. மீனா வீட்டிலேருந்து வராங்க. வந்தோடனே விஜயா விஜயா சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாப்பாடு நல்ல சாப்பாடு போடுறாங்கன்னா அப்படியே கிளம்பி வந்துட வேண்டியதான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. மீனா அம்மா ஒரு மாதிரி ஆறாங்க. மீனாவுக்கும் ரொம்ப கஷ்டமாகுது. உடனே முத்து சொல்கிறாரு, ஏம்மா எப்படி பேசணுமோ மரியாதையாக பேசுங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்புறம் பாட்டி வந்துடுறாங்க. ஏ விஜயா நீ ஒரு காலமும் திருந்த மாட்டியா, ஏன்னா நான் தான் விசேஷத்துக்கு கூப்பிட்ருக்கேன், நீ எப்படி அவங்கள எப்படி பேசுவ வைப்ப அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நல்ல நாள் அதுவுமா நீ கை வேண் கை நீட்ட வேண்டாம்னு பார்க்க விஜயா, வாயை மூடிக்கிட்டு இரு அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இங்கே எதுவும் நினைக்காதம்மா வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. நான் ஒன்றும் நினைக்கலண்ணே, சம்மந்தி எப்பவுமே இப்படி தானே அப்படிங்கிறாங்க. பார்த்தியா விஜயா உன் நிலைமையை அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க, அவங்க பொறுத்து போகிறாங்கன்னா வந்து உனக்கு அவங்க வந்து கீழே இருக்காங்கன்னு கிடையாது, இந்த வீட்டில் அவங்க மகளை கட்டி கொடுத்துருக்காங்க, வாழணும், நம்ம சொந்த பந்தம் நினச்சி தான் அவங்க பொறுத்து போகிறாங்க, அதை உனக்கு ரொம்ப சாதகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காத, அது நல்லா இருக்காது அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏம்மா பாட்டி அவங்களுக்கெல்லாம் வந்து இதை புரிய மாட்டாங்க, அடுத்தவங்க மனசு என்னென்னு தெரியாது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே சுருதி அம்மா வராங்க. சுருதி அம்மாவை பார்த்தோன்னா அண்ணாமலை முழிக்கிறாரு. சம்மந்தி வாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே சம்மந்தி இப்போ உங்கள் ச உங்கள் அத்தைக்கு பிறந்தநாள்னு சொன்னீங்க, அவங்க இவங்க தானா அப்படி இப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் தான் கல்யாணத்தில் பார்த்தோம்ல அப்படி இப்படிங்கிற. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாங்க.
சம்மந்தி உட்காருங்க, ஏ மீனா காப்பி போடு அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை பையன் கேட்குறாங்க, மீனா அம்மாவும் சம்மந்தி தான், அவங்களும் சம்மந்தி தான், ரெண்டு பேரும் ஒன் போல பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே சுருதி அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. சுருதி வாங்கம்மா அப்படி இப்படின்னு சொல்லி வரவேற்காங்க. மாப்பிள்ளை வாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஃபங்க்ஷன் ஏற்பாடு நடக்கு. அப்போ வந்துட்டு ஃபாரின்லேருந்து வந்த மாதிரி அவர் வராரு, ப்ரௌன் பண்ணி வராரு. வந்தோடனே சம்மந்தி வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. இவர் எப்படி மலேசியாவிலேருந்து உடனே வந்தார் அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. உடனே மீனாவும் பார்க்குறாங்க, ஏங்க மலேசியாவிலேருந்து எப்படிங்க உடனே வர முடியும், திடீர்னு தானே பாட்டி பிறந்தநாளை நம்ம ரெடி பண்ணோம் அப்படி இப்படிங்கிறாங்க. அதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது மீனா, அவர் போகிறதுக்குள்ளே அவர் யார் என்ன வரும்னு கண்டுபிடிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இன்றைக்கி சாயத்தை வெளுக்க வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு பாட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு சொந்தக்காரங்க பாட்டியோட ஃபங்க்ஷனுக்கு வராங்க. இதை பார்த்த உடனே ரோகிணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ரூமுக்குள்ளேயே போய் உட்காந்துக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்களே, யார் கூப்பிட்ருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட நல்லாவே பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி உங்கள் பையன் வீட்டுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் எல்லாருமே வந்து பாட்டிக்கு பரிசு கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த சூழ்நிலை ரோகிணி ரோகிணி வாங்க, நீங்கள் உங்கள் பரிசு கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணியும் மனோஜும் வராங்க. பரிசு கொடுக்க போகும்போது பார்க்குறாங்க, இதுக்கு நம்ம கல்யாணி மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணி அப்படிங்கிறாங்க. எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. என்ன கல்யாணியா, அவள் பேர் கல்யாணி இல்லையே அப்படிங்கிறாங்க விஜயா. இல்லை இல்லை கல்யாணி தான், கல்யாணி எனக்கு சொந்தக்காரங்கள அப்படிங்கிறாங்க. சொந்தக்காரங்களா அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு மலேசியா இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க மாமா கூட வந்திருக்காங்களே, உங்களுக்கு மலேசியா தான் அப்படிங்கிறாங்க. மலேசியாவா, இவரை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை, அந்த பொண்ணு யார் என்ன வரும்னு எனக்கு எல்லாமே தெரியும், சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன், நீங்கள் திடீர்னு கல்யாணின்னு சொல்கிறீங்க, அது கல்யாணி கிடையாது, எங்கள் ஊரில் ராணின்னு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களோட பொண்ணு தான் இது, எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க ஃபோட்டோ கூட எங்கள் வீட்டில் இருக்குது, நான் வேணால் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுற சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ரோகிணி சொல்கிறாங்க, நான் வந்து கல்யாணி கிடையாது, என் பேர் ரோகிணி அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இங்கே புரோன் பண்ணி அலறுதாரு, ஆகா நம்ம மாட்டிக்கும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு பைய நழுவுதாரு, வீட்டு வாசல் பக்கத்தில் போகிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, அண்ணாச்சி எங்கே போகிறீங்க, இங்கே வாங்க மாம்சு, இங்கே வாங்க வாங்க, இங்கே கச்சேரி இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வராரு. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.